வேறு லெவலில் மாசான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். சந்திரா சொல்கிற பொய்ன்னு நினச்சிட்டு அவங்க கன்னத்திலேயே பலார் பலார்னு நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து அடிக்கிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. விசியம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். சந்திரா கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சோன்னே கார்த்தி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. நம்ம சந்திரா நிச்சயம் அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்ல போகிறேன்டா, அதுக்கப்புறமேட்டுக்கு நீ யாருங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரிய போகுது அப்படின்னு சொல்லும்போது மயில் வாகனம் என்னப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லி நக்கல் அடித்து பேசுகிறாங்க. என்ன சின்ன மருமகன்கிட்ட எதுவும் பேசலையா அப்படி இப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் வேணும்? இல்லைப்பா எப்போதும் ஒத்துமையாக இருக்கிற நீங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கி ஆளை காணுமே அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வராங்க. என்னப்பா எல்லாம் கரெக்டாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. சந்திரகலா என்ன சொல்கிறீங்க, உங்களுக்கு என்ன வேணும்? சுற்றி வளைச்சி பேசாமல் டேரெக்டாக பேசுங்க. இல்லைப்பா நீ எவ்வளோ பெரிய ஆள் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னது எவ்வளோ பெரிய ஆள், சிலம்பம்லாம் அப்படி ஒன்றும் பெரிய ஆள்லாம் இல்லையே, இந்த வீட்டு மாப்பிள்ளை தானேன்னு மயில் வாகனம் வந்து பேசி சமாளிக்கும் போது இந்த வீடே வந்து இவனை நம்பி தானே இருக்குது, உன் பேச்சை தான் எல்லாரும் வந்து கேட்டுகிட்டு இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீ தானே எதுவாக இருந்தாலும் வந்து வழி நடத்தணும், அதை வச்சு சொன்னங்கிற மாதிரி பேசும்போது அவங்களோட பேச்சே வந்து சரியில்லைப்பான்னு கார்த்திகிட்ட வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. நம்ம மயில் வாகனம் ஆமாம் எனக்கும் வந்து புரியுது, என்ன ஏதுன்னு தெரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது வரட்டும்டா அக்கா வரட்டும், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி வந்து வராங்க. வந்தோடனே அக்கா நம்ம வீட்டு மாப்பிள்ளைங்கெல்லாம் ஓஹோன்னு இருக்காங்கக்கா, ஏன்னா வெளியில் எல்லாம் அவங்கள பற்றி தான் பேச்சு, சாமுண்டேஸ்வரியோட மாப்பிள்ளைங்கெல்லாம் சும்மாவா, அதுவும் எவ்வளோ பெரிய ஆளுங்கங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ஏன் மருமகன்னா சும்மாவா, மாப்பிள்ளைங்களை பற்றி எல்லாரும் வந்து ஓஹோன்னு தான் பேசுவாங்கன்னு சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் எல்லார்கிட்டையும் இருக்கிற ரகசியத்தை இப்போ நான் சொல்ல போகிறேன், எல்லாரும் கேட்கணும். குறிப்பாக கார்த்தி, நம்ம மயில் வாகனம், ராஜராஜன் எல்லாம் வந்து கேட்கணும். அக்கா நம்மளோட சொந்தக்காரங்க நமக்கு மாப்பிள்ளையாக வந்தால் நீ என்னக்கா பண்ணுவ அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் புரியலையே. இல்லைக்கா உனக்கு விருப்பமே இல்லாதவங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா நீ என்னக்கா பண்ணுவ? விருப்பம் இல்லாதவங்க ஏன் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா என்ன சொல்கிற சந்திரா, எதுவாக இருந்தாலும் டேரெக்டாக பேசு. நான் ஒரு கதை படித்தேன், அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்துச்சு, அதை பற்றி தான் சொல்லான் இருக்கேன். ஒரு வீட்டில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு ஐயாவோட குடும்பத்தை சுத்தமாக வந்து ஆகவே ஆகாது. சரி அடுத்தது அப்படின்னு சொல்லும்போது என்னப்பா சிலம்பம் இது எல்லாம் நம்ம ஸ்டோரி மாதிரி தெரியுதே, சின்னத்தை ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஸ்மெல் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க, அதனால தான் அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சரி பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப சொல்லு சந்திரா சீக்கிரம் எதுவாக இருந்தாலும். இப்போ அந்த ஐயாவோட ஃபேமிலியிலேருந்து ஒரு மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு வராங்க. அந்த மாப்பிள்ளைக்கும் அந்த ஐயா ஃபேமிலிக்கும் ஏகப்பட்ட சம்மந்தம்லாம் இருக்குது. ஆனால் இது எல்லாம் வந்து தெரிஞ்சிருந்தோம் அவங்க எல்லாரும் வந்து உண்மையை வந்து மறைச்சிட்டாங்கன்னு சொன்னோன்னே ராஜராஜன் வந்து பாட்டமாயிட்டாங்க. என்ன தம்பி இப்படியெல்லாம் எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிச்சிட்டா, அபிராமியோட பையன்தாங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாப்பா சந்திரா, அதனால தான் இப்படி வந்து பேசிக்கிட்டு இருக்கான், எனக்கு ரொம்ப வந்து பாட்டமாகுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ராஜராஜன் வந்து ரொம்ப வந்து பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. சந்திராவுக்கு மட்டும் எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்து இப்போ சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து சொல்லிட்டா என்ன நடக்கும் தெரியுமா? அதுக்கப்புறமேட்டுக்கு ரேவதி நீங்களும் என்றைக்குமே வந்து சேர முடியாது, எல்லாமே வந்து தலைகீழ ஆகிடும் அப்படின்னு சொல்லும்போது எல்லார்கிட்டையும் தப்பிச்சோம். சந்திராக்கு எப்படிப்பா இதெல்லாம் தெரிஞ்சிச்சு? விடுங்க மாமா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எந்த உண்மை தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் நீங்கள் எல்லாரும் அமைதியாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. ராஜராஜன் வந்து நான் எப்படிப்பா உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருப்பேன், உன்னை பற்றி தான் எனக்கு விவரம் தான் முன்னாடியே தெரியுமே, தெரிஞ்சு தானே நீ தாலி கட்டும்போது நான் சந்தோஷப்பட்டேன், என்னால் தானேப்பா நீ தாலியை கட்டின. ஆமாம் மாமா, அப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சாலும் நிச்சயம் நம்ம கார்த்தி வந்து விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்னு மயில் வாங்கணும் வந்து பேசுகிறாங்க. இப்போ நீங்கள் எனக்காக ஆதரவுப்பட்டு பேசுனீங்கன்னா நிச்சயம் உங்களையும் வீட்டை விட்டு துரத்திடுவாங்க. அதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்கன்னு தெரியாது, அமைதியாக இருங்க நான் பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. அக்கா நான் சொல்கிறேன்ல, அதுவே நம்ம வீட்டுக்கு உண்மையிலேயே வந்த மாப்பிள்ளையாக இருந்தால் என்ன பண்ணுவ அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிற சந்திரா, நீ என்ன சுற்றி வளைச்சி பேசுகிற? ஆமாக்கா நான் சில பல விஷயம்லாம் வந்து கண்டுபிடிச்சிட்டேன், அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்லணும். என்ன சொல்கிற? இப்போ நம்ம வீட்டில் வந்து ராஜாவாக வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காருல்ல. என்னது ராஜாவாக நடிச்சுக்கிட்டு இருக்காங்களா? என்ன சித்தி சொல்கிறீங்கன்னு சுற்றி இருக்கிற பசங்க எல்லாரும் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, சாமுண்டேஸ்வரியோட பொண்ணுங்கள்லாம். அப்போன்னு பார்த்து சந்திரா நீ தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன குடும்பத்தில் இருக்கும்போது நிம்மதி சந்தோஷம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சண்டை மூட்டி விடணும்னு வந்து பண்ணுறியா அப்படின்னு சொன்னோன்னே ராஜராஜன் கடுப்பாய் கண்ணாமண்ணான்னு சந்திரா வந்து திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து நம்ம சந்திரா, என்ன மாமா எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு நீங்கள் கத்துறீங்களா? என்ன தெரிஞ்சிருச்சுன்னு என்ன கத்துறீங்களா? என்னங்க சந்திரா ஏதோ ஒரு விஷயத்த வந்து சொல்ல வரா, ஆனால் நீங்கள் தடுக்கிற மாதிரியே பேசுகிறீங்களே. இல்லை சந்திரா, அவள் பிரச்சனை பண்ணுன்னு தான் பேசிக்கிட்டு இருக்கா. சாமுண்டீஸ்வரி உன் தங்கச்சி சொல்கிற விஷயத்தை எதுவும் நம்பாத, சொல்லிட்டா நான் நம்பிடுவேனா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, சரிக்கா நான் சொல்கிறேன், ராஜாவா இங்கே இருக்காருல்ல, இவர் பேர் ராஜாவே கிடையாது, எதுக்காக நம்ம ஊருக்கு வரணும், அதுவும் நம்ம ஊர்லேருந்து நம்ம வீட்டு மாப்பிள்ளையே ஆகணும், எல்லாம் கூட்டி கழித்து பார்த்தா அவர் சொத்துக்காவெல்லாம் பண்ணலை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே என்ன சித்தி சொல்கிறீங்க, அவர் நம்ம வீட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருந்தார், சொத்துக்காக ஆசைப்பட்டு கல்யாணம் பண்ணலாம் தானே நீங்கள் சொல்லுவீங்க, என்ன சொத்துக்காக வந்து பண்ணலங்கிறீங்க, அவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியாங்க, எதுவும் கனவு கனவு கண்டீங்களான்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கார்த்தி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நான் கோடீஸ்வரனா, அப்புறம் வேற என்னென்னலாம் சொல்கிறாங்க, எனக்கும் சந்திராக்கும் ஆரம்பத்துலேருந்து ஆகவே ஆகாது, இப்போ என்னென்னமோ வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளை கோவப்படாதீங்க, ஃபஸ்ட்டு சந்திரா என்ன சொல்கிறான்னு பேசி முடிக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே, இவர் தான் அபிராமியாவோட பையன். அது மட்டும் இல்லாமல் கார்த்தி, இவர் பேர் ஒரிஜினல் பேர். இவர் மிகப்பெரிய கோடீஸ்வரர், நம்மளை விட ஆயிரம் மடங்கு பெரிய பணக்காரர் தான் இந்த கார்த்தி. அது மட்டும் இல்லாமல் ராஜா சேதுபதியோட வாரிசு தான் இவர் அப்படின்னு சொன்னோன்னே சாமுண்டேஸ்வரி, சீச்சே அதெல்லாம் இருக்காது, நீ யார் மேலே வேணாலும் பழி தூக்கி போட்டிருந்தாலும் நான் நம்பியிருப்பேன் சந்திரா. ஆனால் என் மாப்பிள்ளை மேலெல்லாம் நீ இப்படியெல்லாம் வந்து பழி போடுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது, நான் நம்பவே மாட்டேன். உனக்கு இந்த விஷயத்தை யார் சொன்னா? அதாவது யார் வேணான்னு என்ன வேணான்னு பேசலாம், அறகுறையாக வந்து கேட்டுட்டு அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அப்படியாங்க, நான் கார்த்தியா? சரி, அப்போனா பூஜைக்கு வந்தவர் அவர் யார்? அவர் தானே வந்து கார்த்தி. என்னென்னங்க நீங்கள் என்னென்னமோ வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க. குடும்பத்தில் இருந்து நிம்மதி சந்தோஷத்தை கெடுக்கணும் தான் இவங்க இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொன்னோன்னே சந்திரா முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அக்கா இவர் தான் கார்த்திகா தங்கச்சியோட பையன் அப்படின்னு சொன்னோன்னே சமயம் வந்து கோவம் வருது. சாமுண்டேஸ்வரி, உன் மனசை கலைக்கணும் தான் உன் தங்கச்சி ஒன்று கணக்காக ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா. ஆரம்பத்துலேருந்து கார்த்தி வந்து பிடிக்கவே இல்லை, இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் பேசுகிறான்னொன்னே கடுப்பாயிட்டாங்க. சந்திரா சும்மானு இருக்க மாட்டியா? ஆ ஊனா வந்து அவரோட தங்கச்சி பையன் பையன் சொல்லிக்கிட்டே இருக்க, நிறுத்த போறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே நான் ஏன்க்கா நிப்பாட்டணும், இவங்க எல்லாம் உன்னை ஏமாத்துறாங்கன்னு சொன்னோன்னே சந்திரா கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. உன்னெல்லாம் என்னால் நம்ப முடியாது, கார்த்தியை மட்டும்தான் நான் நம்புவேன் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து மாஸ் பண்ணுறாங்க. சந்திராவுக்கு தூக்கி வாரி போடுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.